கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. பகவானுடைய திருவருளை வேண்டும் பொழுது ஸ்ரேயாம்சி பகுவிக்ஞானி, நாம் பகவானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நிறைய இடைஞ்சல் வருமா. ஏன் அப்படின்னு சொன்னால் இடைஞ்சல் எப்படி கொடுக்கறதுன்னா, 12 வருஷம் கிட்டத்தட்ட 12வது வரைக்கும் படித்த ஒரு ஸ்கூல் மாணவனை அவனுக்கு ரொம்ப கடினமான கேள்வி கேட்டு அவனை பரீட்சை பண்ணி எப்படி தேர்வு பண்ணி அவனை வேற இன்னொரு காலேஜுக்கு அனுப்புகிறாங்களோ, இத்தனை வருஷம் நம்மகிட்ட தானே படித்தான், இவன் ரொம்ப நல்லா படிக்கிறானேன்னு சொல்லி அவனுக்கு மட்டும் டெஸ்ட் வைக்காம வைக்கிறது இல்லை, எல்லாருக்குமே வைக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவன் எந்த விதத்துலேயும் குறைந்து போயிடக்கூடாது அப்படின்னு பகவானுக்கு எண்ணமா. அதனால பக்தனாக தன்னை நாம் அவர்கிட்ட நாம் போகும் பொழுது அவர் நம்ம பக்தனாக ஏற்றுக்கணும்னு நினச்சார்னா நிறைய டெஸ்ட் வைக்கிறார். ஸ்ரேயாம்சி பகுவிக்ஞானி. அதுக்கு தான் நல்லதுக்கு நிறைய இடைஞ்சல் வரும். கெட்டது பண்ணுறதுக்கு தனியாக ஒருத்தர் தனியாக ஒரு கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவனை திட்டு அவனை அடின்னு சொல்கிறதுக்கு யாராவது கிளாஸ் எடுத்தோமா என்ன? யாருமே எடுக்கலையே. அதே மாதிரி அவன்கிட்ட நல்லாயிருன்னு சொல்லியும் பல பேர் கேட்க மாட்டேங்கிறானே. அது நல்லது சீக்கிரமாக வரவே வராது. அது வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் இருக்கணும். எப்படி வைத்தியம் பண்ணும்பொழுது ஊசி குத்துவான்னு தெரியும், குத்தும்போது வலிக்கும்னு தெரியும். அதுக்கப்புறமா அந்த வைத்தியம் மருந்து உள்ளே போய் நம்ம உடம்புல இருக்க வியாதியை சரி பண்ணுங்கிற ஒரு சந்தோஷத்தில் எப்படி அந்த வலியை தாங்கிக்கிறோமோ அது மாதிரி பகவான்கிட்ட நிறையா சிரமப்பட்டு வரணும். அதனால தான் நடந்து போகிறா பக்தாலாம். ஏன் அப்படின்னா நவக்கிரகத்தினுடைய தோஷங்கள்லாம் இருக்கே. நடந்து போய் ஒருத்தன் திருமலையப்பனை சேவிச்சான்னா அவனுக்கு இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படிலாம் பார்க்குறோம் பாருங்க. யூடியூப்பில் யாராவது ஒருத்தர் ராசி ஜோசியம் சொன்னார்னா அன்னைக்கு ஆகாரத்தை விட்டு கூட அதை போய் கவனிச்சுட்டு இருக்கான் எல்லாரும். ஏன் அப்படின்னா அத்தனை பேருக்கு அவ்வளோ பயம். பொதுவாக சனைஷ்டரன் எப்படி அப்படின்னா, சனைஷ்டரன் யாரையுமே துன்பப்படுத்துறது இல்லை. யார் கடமையை செய்ய தவறுகிறானோ அவனை மட்டும்தான் அவர் துன்படுத்துறார். ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அவரே அவனுக்கு பொங்கு சனின்னு சொல்கிறாங்க பாருங்க, அது மாதிரி வாரி கொடுக்குறவராக இருந்தாலும் சரி, சனி யாரையுமே தொல்லை பண்ணணும்னு நினைக்கல. அவர் கடமையை தவறாதவர். எவனாவது தப்பு பண்ணியிருந்தான்னா அதை நிதானமாக நிறுத்தி கொடுப்பார். அதனால தான் சனைஷ்சரன் பேர், மெதுவாக நகரக்கூடியவர் அப்படின்னு பேர். அதனால தான் ஆலயத்தில் கடுமையான வழிபாடுகள்லாம் பண்ணி பகவானை அந்த மனசில் தியானம் பண்ணி நடந்து வந்து தரிசனம் பண்ணி இங்கே இருக்கும் பொழுது வேற எந்த விதமான விஷயத்தையும் யோசனை செய்யாமல் அப்படி இருக்கணும் அப்படின்னு இன்றைய தினம் பாசுரத்தில் சொல்கிறோம். எழுப்பும் பொழுதே எழுந்துக்கிற அம்மா, உனக்கு எல்லாரும் எழுந்து போயின்னு இருக்கோம், உனக்கு அது தெரியலையா? அதை தவிர எருமைகள்லாம் இருக்கு பாரு, நம்ம கோகுலத்தில் பசுக்களும் எருமைகளும் இருக்கு பாரு. பனி பெஞ்சு அந்த புல்லுலெல்லாம் பனியினுடைய துளிகள் இருக்கும். அது சாப்பிட்டா இந்த மாடுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்காதான். அது இந்த சமயம் போயிடுத்துன்னா, விடிஞ்சிடுத்துன்னா அதெல்லாம் தண்ணி வடிஞ்சு போயிடும். அது போயிடுமேன்னு சொல்லி அதெல்லாம் போகிறதான். இது எதுக்குடா இதை போய் சொல்கிறா அப்படின்னா, இந்த சமயத்தை விட்டோன்னா அந்த புல்லுலேருந்து எப்படி தண்ணி கீழே வடிந்து போயிடுமோ அது மாதிரி இந்த சமயத்தை விட்டோன்னா பகவான் ஆகிட அமுதத்தை நாம் கை நழுவ விட்டா மாதிரி ஆயிடுவோம் இல்லையா? ஒரு நான்கு கால் ஜீவனுக்கே அது தெரியறதேம்மா, நீ இதை தெரிஞ்சவன் நீ போய் இருக்கலாமா? இன்னொன்று நன்னா சொல்கிறேன் கேளு, எல்லாரையும் முன்னாடி போய் குளிச்சுட்டு இருக்கோம், நீ பின்னாடி வான்னு சொல்லியிருக்கலாம். இவ அதாவது தூங்கி எழுந்துட்டா, எழுந்துட்டோன்னே இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறேங்கிறான் பாருங்க. இந்த தூங்கி எழுந்துட்டவன் ஒரு 5:30க்கு எழுந்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா 5:30க்கு எழுந்துட்டு ஒரு 10 நிமிஷம் தூங்கிட்டு வரேம்மா, ஒரு அது கரெக்டாக 10 நிமிஷம் கழிச்சு எழுப்புமா அப்படின்னு சொல்லி தூங்குறான் பாருங்க. அது மாதிரி தூங்கினாதான் ரொம்ப நேரம் தூங்கிடுவான். அப்படி இவ வந்து நீங்கள்லாம் முன்னாடி போய் குளிங்கோ, நான் போய் குளிச்சுட்டே இருக்கேன் நீ வரியான்னு கேட்டதுக்கு, இருங்க இருங்க 10 நிமிஷத்தில் வந்துடுறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம்னு சொல்லி போகிறவரையும் தடுத்துட்டியேங்கிறான். போகிறவன்னா சார் இது சனிக்கிழமை சார் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், வேண்டாம் வேண்டாம் சார் ஞாயிற்றுக்கிழமை போவோம் சார், என்ன சார் இன்றைக்கி அவசியம் அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. முதல்ல அவனோட பழக்க வழக்கத்தை நிறுத்திடணுங்கிற. அவன்தான் ஆணுகூல்ய சத்ருன்னு பேர், அவனோட சேரவே கூடாது. அது மாதிரி போகிறவர்களையும் தடுத்துட்டியே. அதை தடுத்தது மட்டும் இல்லாமல் நாம் யாரை போய் நாம் வழிபட போகிறோங்கிறது மறந்துட்டியா நீ? பகவானுக்கு ஒரு குதிரையை அனுப்புகிறானா, ஒரு ராட்சச குதிரையை கம்சன் அனுப்புகிறானா, அவன் அழகாக வதம் பண்ணுறான். அந்த வதம் பண்ணுற எதுக்கு குதிரையை மேற்கோள் காமிச்சு பேசுகிறா அப்படின்னா, குதிரைக்கு ஒரே மாதிரி எண்ணம் இருக்காது. குதிரை என்னன்னா அப்படி போயிட்டே இருக்கும், திடீர்னு எந்த வழியில் போகிறோங்கிறது அதுக்கு தெரியும். அது தெரிஞ்சு கூட அந்த குதிரை என்ன பண்ணும், வேணும்னே பிராக்கு பார்க்கும். அப்படி பார்க்கும்போது அப்படி பார்த்துடக்கூடாதுன்னு அவன் போட்டு வைக்கிறானான். அந்த குதிரைக்கு கண்ணுக்கிட்ட போட்டு வைப்பான் பாருங்க. அந்த விஷயத்தை எப்படி அவன் போட்டு வைக்கிறானோ அது மாதிரி பகவானை வழிபடும் பொழுது வேற எந்த ஒரு விதமான ஒரு மனசுல எந்த ஒரு விதமான கிளேசமும் வரக்கூடாது அப்படின்னா, அந்த பாப்பா இன்னொன்று 10 வருஷமாக போய் பகவானை தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன், என் பக்கம் அந்த ஆள் பார்க்கவே மாட்டேங்கிறான், அவன்கிட்ட போய் நான் எப்படிடா சேவிப்பேன்னு நீ நினச்சிடாதே. உன்னுடைய ஏகாக்கிரத சித்தத்துல தான் தோஷம் இருக்கும், அவன் எப்பவுமே தவறு பண்றதில்லை அப்படிங்கிற. அவன் பகவான் எப்பவுமே என்ன எண்ணம் அப்படின்னா பக்தர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அவருக்கு எண்ணமா. அது போல நிறைய மல்லர்களை அனுப்புறான்.
மல்லர்கள் அப்படின்னா இந்த கை சண்டை போடுறவன், ரொம்ப இந்த மல்யுத்தசாலின்னு சொல்கிறான் இல்லையா, அந்த மல்யுத்தசாலியோட மல்லு கட்டி பகவான் அவனெல்லாம் வதம் பண்ணுறான். ஏன் அப்படின்னா அவன்கிட்ட பகவானுக்கு ஏதாவது கோபமா அப்படின்னா பக்தர்களுக்கு இடையூறு பண்ணுறான் அப்படிங்கிறதுக்காகவே கிருஷ்ணாவதாரம் எடுத்தாராம் பகவான். பக்தர்களுக்கு இடையூறு பண்ணுறான், அவனை நாமளே போய் வதம் பண்ணணும் அப்படின்னு. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறா, போறவர்களை தடுத்தது தப்புன்னு சொல்கிறா ஆண்டாள். போறவர்களை தடுத்தது எப்படி தவறோ அது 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 மகா பாபம். அது அது மாதிரி பக்தர்களை வழிபட விடாமல் இந்த தடுக்கிற இந்த ராட்சசர்களை பகவான் வதம் பண்ணதை நீ மறந்துடாதேன்னு சொல்றான். பகவான் அதை மறந்துடாதே. நாம இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நாம் எப்படி தெரியுமா தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் எப்படி சேவிக்கணும் அப்படின்னா, ஏடுகொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா இப்படி சொல்லணுமா பகவான்கிட்ட போய். விசிருஜ்ய லஜ்ஜாங்கிற வெக்கத்தை விட்டு கூச்சத்தை விட்டு பகவான்கிட்ட வந்தோடனே ரெண்டு கையும் தூக்கி பகவானை பார்த்து நமஸ்காரம் செய்து ஹே பகவன்னு சொல்லணும். அப்புறமா உன்னுடைய பிரார்த்தனையெல்லாம் அப்புறம்தான். அவருடைய திருமேனியை முழுக்க தரிசனம் பண்ணி ஹே பகவன்னு எப்படியாவது என்னை காப்பாத்துறாப்பான்னு சொல்லி அவரை பார்த்து கோவிந்தான்னு கத்தணுமா. இப்படி கத்துனா அவர் என்ன நினைப்பாராம், அவர் என்னடா இவனை கத்துற வரையும் நம்ம பேரு சொல்ற வரையும் கூப்பிட்டு, ஒரு அம்மா பசிச்சாதான் சாப்பாடு போடுவாளா என்ன? ஒரு குழந்தை படிச்சுட்டே இருக்கு, அம்மா வந்து படிச்சுட்டே இருக்கட்டும், அவனா பசிக்குதுன்னு சொன்னா நாம் அவனுக்கு சாப்பாடு போடுவோன்னு வெயிட் பண்ணுறாளா என்ன? அப்படி கிடையாது. இவன் இது சாப்பிட்ற சமயம்டா, சாப்பிட்டு படிடா நீ மேலே அப்படின்னு ஒரு அம்மா எப்படி சொல்கிறாளோ அது மாதிரி இந்த பகவான் நாம பேர் சொல்லி இப்படி கை கூப்பி நின்றுட்டோன்னா அகம் பக்த பராதீனஹா, நான் பக்தர்களுக்கு அடிமையானவன், இந்த பக்தனை என்னமா நான் மறந்தேன்னு அவர் ஃபீல் பண்றார், வருத்தப்படுறார். அப்படி உள்ள பகவானை தரிசனம் பண்ண வேணே ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்ங்கிற. அவர் இதை பார்த்தது மட்டும் இல்லாம அவர் சர்ச் பண்றார், இவனை என்னமா நாம விட்டோம், என்ன இவனுக்கு கஷ்டம் வந்துடுது, இல்லை இவன் சௌக்கியமா இருக்கானா, இவன் இதே மாதிரி இருக்கணுங்கிற. அதுதான் அம்பரீஷ சரித்திரம். அம்பரீஷ சரித்திரம் என்ன அப்படின்னா, அம்பரீஷன் நித்தியம் பகவானை இதே மாதிரி திருப்பாவை சொல்லி வழிபட்டு இருந்தான். சுவாமிக்கு சந்தோஷம் தாங்க. எத்தனை பேர் இருக்கா நம்ம வாழ்நாளில் நான் பகவானை பார்த்தேன்னு எத்தனை பேர் எத்தனை கதையில நாம் படிக்கிறோம். அதெல்லாம் கதையா என்ன? அவெல்லாம் பகவானை சாட்சாத்காரம் பண்ணியிருக்கா, பகவானை நேரடியாக பார்த்துருக்கா. எப்படி நாமெல்லாம் நான் உங்களை பார்க்குறேனோ நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அது மாதிரி பகவான் அவள் பார்த்துருக்கா. எப்படி அப்படின்னா கபடம் இல்லாமல் நேர்மையான பக்தியில பார்த்தாலும், கை வலிச்சாலும் கால் வலிச்சாலும் தூக்கத்தை விட்டாலும் பகவானை தவிர இன்னொன்று பார்க்கறது இல்லை அப்படிங்கிற. அதை தவிர அன்று முதல் இன்று வரை எந்த பொருள் கொண்டு சிந்தனை செய்யாதொரின்னு இந்த அலைப்பாயுதை பாட்டில் வருது பாருங்க.
இந்த பகவான் ஒரு தடவை பார்த்துட்டோம்னா அன்று சிந்தனை செல்லாதுங்கிறான். என்ன அந்த பகவான் தன்னுடைய வக்ஷஸ்தலத்துல இருக்கான் அப்படின்னு நினைச்சு அந்த மனசுல குடிகொண்டுட்டான்னா எந்த பொருள் கொண்டு எந்த பொருள் மீதும் பகவானை நினைச்சு இருந்துட்டான்னா அவனுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கான். சிங்கப்பூரை எடுத்துன்னு போய் காமிங்க அப்படின்னா இது என்னடா சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்குமா? ஜிஹ்வே ரசஜ்ஞே மதுர பிரியாத்வம். இந்த ஸ்வீட்டுக்கெல்லாம் திகட்டு உண்டு, பகவானுடைய நாமத்துக்கு திகட்டே கிடையாது. அப்படி ஆராய்ந்து அருளேலோரெம்பாவை அப்படி ஆராய்ச்சி பண்றாராம் பகவான். அது மாதிரி அம்பரீஷனுக்கு அனுகிரகம் பண்ணான். இன்னைக்கு துவாதசி, துவாதசி அன்னைக்கு இந்த அம்பரீஷ சரித்திரம் கேட்டோன்னா இந்த ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு அம்பரீஷ சரித்திரம் கேட்குறவா அத்தனை பேரும் மகாபாகியசாலிகள் அப்படின்னு அர்த்தம். மகாபாகியசாலிகள்னா என்ன? தசமி அன்னைக்கு ராத்திரியிலேருந்து சாப்பிடாம இருந்து ஏகாதசி முழுக்கம் ஜலங்கூட சாப்பிடாம இருந்து துவாதசி அன்னைக்கு வெடியற்கால வேலையில நிறைய வேதம் படித்தவர்களை அழைத்து அவர்களை வேத கோஷம் பண்ண சொல்லி அவனே தன் கையால் பகவானுக்கு அபிஷேகம் செய்வித்து இது மாதிரி விசேஷ பூஜைகள்லாம் பகவானுக்கு பண்ணி தன் கண்ணால் அவன் கண்டுகளித்து அதுக்கப்புறமா இந்த அம்பரீஷன் அத்தனை பேருக்கும் தானம் பண்றான். நேற்று சொன்ன பாருங்க தானம். இந்த ஏகாதசி விரதம் இருக்கவாள்லாம் என்ன பண்ணும், இந்த நம்மளே நம்ம கோயிலில் திருப்பாவைக்கு நடக்கிறது பாருங்க, சுமாராக இந்த பணத்தையே எல்லாரும் பெரிய பணமாக நினைக்கிறான். ஆனால் நம்ம ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோன்னு பார்த்தோம்னா இதில் ஒரு பங்கு கூட இருக்காது. இதில் அதாவது அதில் ஒரு பங்கு கூட இது இருக்காது. ஏன்னா அத்தனை ரூபாய் இது பண்ணுறோம். இது இந்த கோவிலுக்கு பணம் கொடு அப்படின்னு எல்லாம் யாராவது கேட்டான்னா இதை பார்க்குறோம் சார் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சா என்ன ஆகும்னா பேங்க் டெபாசிட் மாதிரி. அது மாதிரி தானம் கொடுக்கணும்னு நினச்சி பசு சஷ்டி கோட்டின்னு 60,000 கோடி பசுவை தானம் பண்ணான். ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு காலையில் பகவானை பூஜை பண்ணி அந்த பிரசாதத்தை ஸ்வீகரித்து தானம் பண்ணானா எத்தனை பசு சஷ்டி கோடி. எந்த மாதிரி பசு அப்படின்னா நல்லா காராம்பசுவாக தானம் பண்ணுறான். காராம்பசுனா என்ன அப்படின்னா இந்த கொம்புக்கு ரெண்டும் தங்கத்தினால கவச்சம் போடுறான், கால்கள் நாளுக்கும் வெள்ளினால செப்பல் போட்டு விடுறான் பசுமாடு. அது மாதிரி போட்டு விட்டு தானம் பண்ணுறான். அப்படி தானம் பண்ண அந்த பசுவெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவன் இவர்களுக்கெல்லாம் ஆகாரம் பண்ணி வச்சு துர்வாசருங்கிற மகரிஷி நானும் ஆகாரத்துக்கு வரேங்கிறான். இந்த துவாதசி நியமம் என்னன்னா இந்த துவாதசி முடிக்கிறதுக்குள்ள இந்த விரதத்தை முடிக்கணும். விட்டோன்னா இந்த ஏகாதசி விரதம் இருந்தது முழுக்க வியர்த்தமாக போயிடும். இவர் வர்றதுக்கு லேட்டாகிறதே நாம் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான். எல்லாரும் சொன்னால் பெருமாள் தீர்த்தத்தை எடுத்துட்டா இந்த விரதத்தை முடிச்சா மாதிரி ஆயிடும், ஆகாரம் சாப்பிட்டா மாதிரி ஆகாதுன்னு சொன்னார். ஏற்கனவே இந்த அம்பரீஷ மகாராஜாக்கு பகவான் கிருப பண்ணி சுதர்சன ஆழ்வார் அருள் தன் கையை விட்டு பிரியவே மாட்டாராம் பகவான். சக்கரம், சங்கு, மகாலட்சுமி, கதை, ஆதிசேஷன், கருத்மான் இவாளெல்லாம் பகவான் என்னைக்குமே, இவா பேரே அனபாயினின்னு பேர். பகவான் வந்தா அவ வருவா, அவ இல்லைன்னா பகவான் வரமாட்டார். எப்படி அத்தனை ஸ்டேஜ் அத்தனை போஸ்ட் கொடுத்து வச்சிருக்கார் பகவான் பக்தர்களுக்கு. அது மாதிரி இந்த சக்கரத்தை பகவான் பிரத்யக்ஷமாகி அவங்கிட்ட சக்கரத்தாழ்வாரை கொடுத்து வச்சிருந்தார். அந்த சக்கரத்தாழ்வார்கிட்ட இருக்க தீர்த்தத்தை எடுத்து சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டோன்னு நான் ஸ்ரேயாம்சி பகுவிக்ஞானிங்கிற பாருங்க, இவன் எப்படா விரதம் இருக்கான்னு நிறைய இடைஞ்சல் பண்றதுக்குன்னே நிறைய பேர் இருப்பான். அந்த துர்வாச மகரிஷி இவன் சாப்பிட்டா உடனே வந்து எனக்கு சாப்பிட்ட எச்சலையாடா எனக்கு போடணும்னு பார்க்குறேன்னு தன்னுடைய ஜடாமுடி எடுத்து ஏவி விடுறார் அவன் பேர்ல ஒரு பெரிய பூதத்தை. அவன் என்ன நினைக்கிறான், நம்மளா இருந்தானா இவன் எப்படா ஏவி விடுறான், இவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்மளே சொல்றான் பாடுறான்னு சொல்லிட்டு இருப்போம். அவன் என்ன பண்ணான், தப்பு இருந்தால் நம்மளை தண்டனைத்தான் செய்யணும், தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், அதனால தப்பு கிடையாது. தப்பு இல்லைன்னா தண்டனை பண்றதுக்கு பகவான் ஒத்துக்கவே மாட்டாங்க. நம்மளை யாராவது ஒருத்தர் திட்டுறார், யாராவது ஒருத்தர் நமக்கு மேலே கோச்சிக்கிறார் அப்படின்னா இன்னைக்கு ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், அவன் மூலமாக பகவான் நமக்கு மேற்கோள் காமிக்கிறான். எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா அது பகவானுடைய பொறுப்புன்னு அர்த்தம். அது மாதிரி இவர் ஆடாமல் இருந்தாராம். உள்ள இருந்த சக்கரத்தாழ்வார் வந்துட்டாராம். பகவான் கையால் கொடுத்த அந்த பூஜையில் வச்சிருக்கானே சக்கரத்தாழ்வார், அவர் வந்து அந்த சக்கரத்தாழ்வார் இந்த பூதத்தை சம்ஹாரம் பண்ணி இந்த துர்வாச மகரிஷியை துரத்த ஆரம்பிச்சிருது. பிரம்மலோகம் போறார், பரமேஸ்வரன் போறா, இவெல்லாம் விஷ்ணு சக்கரமா இருந்தா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றா. மகாவிஷ்ணுட்டே போனா அவருமே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறார். ஏடா அது என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீங்க சொல்றீங்களே, உங்க சக்கரம் தானேன்னா, அகம் பக்த பராதீனஹா, நான் பக்தர்களுக்கு தான் அடிமை, இது பக்தர்களுக்காக கோச்சுட்டு ஒன்ன வருது, நீ என்ன பண்ற அப்படின்னா, நீ என்னுடைய இடத்த தேடி வந்ததுனால நான் சரணாகத வத்சலன், அதனால நான் என்னுடைய திருவடியை தொழுதா அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு நினைப்பேன், நீ வந்ததுனால உனக்கு ஒரு உபகாரம் சொல்ற, ஒரு நல்லது சொல்ற, திருப்பி அம்பரீஷன்ட்டே போய் மன்னிப்பு கேளுங்கிறார். பக்தனுக்கு எவ்வளவு ஏத்தம் பாருங்க. திருப்பி அம்பரீஷன்ட்ட போறார். அம்பரீஷ மகாராஜா கிருப பண்றார். இந்த என்கிட்ட போய் கேட்குறீங்களே, இது மாதிரி அசடா இருந்ததுன்னா ஒரு ரிஷியை பெரிய வந்தான்னா நல்லா வேணுமான்னு சொல்லுவோம். அசடு பண்ற வேலை அது. ஆனால் ஒரு மகரிஷி என்னிட்ட போய் மன்னிப்பு கேட்கலாமான்னு சொல்லி சுதர்சன நமஸ்துபியம்னு சுதர்சனர் பார்த்து ஸ்லோகம் பண்றார். அந்த சுதர்சனர் கோபம் தெளிஞ்சு உள்ளே போய் பேசாமல் உட்காந்து அதுக்கப்புறமா தீர்த்தம் போட்டு இது எல்லாம் இந்த கதை நடக்கிறதுக்கு ஒரு வருஷ காலம் ஆறுது. கார்த்திகை துவாதசி இது நடக்கிறது. ஒரு வருஷ காலம் ஆறுது. ஒரு வருஷ காலம் பச்சை தண்ணி பல்லப்படாமல் இருக்கான். ஏன் அப்படின்னா ஒருத்தரை சாப்பிட கூப்பிட்டோம், சாப்பிடாம நாம திருப்பி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சாப்பிடாம இருந்தாராம். இப்படி ஒரு பாகவதனை போய் நான் தண்டிச்சுட்டேனேன்னு துர்வாசர் வருத்தப்பட்டு துவாதசி விரதத்தை முடிச்சு வச்சு அவனுக்கு அனுகிரகம் பண்ணார் அப்படின்னு சொல்றான். இன்றைய தினம் இந்த கதையை கேட்கிறவா அத்தனை பேருக்கும் பகவானுடைய பரிபூர்ணமான கிருபை கிடைக்கிறது.